ஒரு கிராமத்தில் வேலை இல்லாத இளைஞன் ஒருவன் ஊர் சுற்றி திரிந்தான். அங்குள்ள குளக்கரையில் இருந்த கிருஷ்ணன் கோயிலில் திருவிழா விமர்சையாக நடந்து கொண்டிருந்தது. பக்தர்கள் கூடி ஒரு நாள் முழுக்க கிருஷ்ண நாமத்தை ஜபம் செய்தார்கள். வேலை இல்லாத இளைஞனுக்கு அந்த நாமத்தை கேட்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணா என்ற இந்த வார்த்தையில் என்னதான் இருக்கிறது என்று அவன் சிந்தித்தான். விடை தெரியவில்லை. அங்கிருந்த பெரியவரிடம், கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூச்சல் போடுகிறீர்களே, அதனால் என்ன கிடைத்துவிடும்? எனக்கு பசிக்கிறது, உங்களுடைய கிருஷ்ணனால் எனக்கு சோறு போட முடியுமா என்று கத்தினான். பெரியவர் அந்த இளைஞனிடம், கிருஷ்ண நாமத்தை சொன்னால் சோறு மட்டுமல்ல, நீ எதை வேண்டுகிறாயோ அது கிடைக்கும் என்றார். கிருஷ்ணா கிருஷ்ணா. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் லைக் செய்ய வேண்டும். இளைஞனுக்கு கிருஷ்ண மந்திரத்தின் மீது சிறிதும் நம்பிக்கை இல்லை என்றாலும் அந்த பெரியவர் சொல்கிறாரே என்பதற்காக கிருஷ்ண நாமத்தை சொல்ல முடிவெடுத்தான். ஊருக்கு அடுத்தாற் போல் இருந்த காட்டு பகுதிக்கு சென்று தனியாக அமர்ந்தான். அவன் வாயில் கிருஷ்ணா என்பதை தவிர வேறு வார்த்தை வரவில்லை. திடீரென்று அந்த பக்கம் யாரோ வருவது போல சத்தம் கேட்டது. ஒரு மரத்தின் மீது ஒளிந்து கொண்டான் இளைஞன். ஒரு வழிப்போக்கன் அந்த மரநிழலில் அமர்ந்து அவன் கொண்டு வந்த கட்டு சோற்றை சாப்பிட்டான். அசதியில் அங்கேயே தூங்கிவிட்டான். இளைஞனோ கண்ணை மூடியபடி மரத்தில் அமர்ந்தே கிருஷ்ணாநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் கண் விழித்து பார்த்தவனுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. இன்னொரு கட்டு சாதத்தை மரநிழலில் மறந்து வைத்துவிட்டு வழிப்போக்கன் சென்று விட்டான். கிருஷ்ணா நாம மகிமையால் தான் இந்த சாதம் தனக்கு கிடைத்தது என்று எண்ணி வேகமாக மரத்தை விட்டு கீழே இறங்கினான். ஆனால் வந்த வேகத்தில் அவன் அப்படியே நின்று விட்டான். எவனோ வழிப்போக்கன் மறந்துவிட்டு போன சோற்றை சாப்பிடுவதில் அவனுக்கு உடன்பாடு இல்லை. உண்மையில் கிருஷ்ணாநாமத்திற்கு மகிமை இருக்குமானால் இந்த சாப்பாட்டை சாப்பிடும்படி நிர்பந்தம் ஏற்படும் வரை பட்டினியாகவே இருப்பது என்று முடிவெடுத்தான். திரும்பவும் மரத்தின் மீது ஏறி அமர்ந்தான். சூரியன் மறையும் வேளை வந்தது. அப்போது காட்டு பாதியில் சில கள்வர்கள் தாங்கள் திருடிய பொருட்களுடன் வந்து மரநிழலில் அமர்ந்து பங்கிட்டுக் கொண்டிருந்தனர். கள்வர் தலைவன் ஜபம் செய்து கொண்டிருந்த இளைஞனை கண்டான். தங்களை வேவு பார்க்க வந்திருப்பவன் என்ற ஆத்திரம் கொண்டு இளைஞனை அந்த மரத்திலேயே கட்டி வைத்தான். அதற்குள் பசியில் இருந்த திருடன் ஒருவன் மரத்தடியில் இருந்த சாப்பாட்டை பார்த்து மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தான். ஆனால் கள்வர் தலைவன், இந்த சோற்றை நாம் சாப்பிடுவது கூடாது, நம்மை கொல்லும் நோக்கத்தில் விஷம் கலந்து இவன் தான் வைத்திருப்பான், அந்த சோற்றை அவனுக்கே கொடுப்போம் என்று சொல்லி இளைஞனை சாப்பிடும்படி கட்டாயப்படுத்தினான். இளைஞனும் அதை வயிறு நிறைய சாப்பிட்டான். இளைஞன் சாப்பிட்ட பிறகும் அவன் சாகாததை கண்ட திருடர்கள் உணவில் விஷமில்லை என்பதை அறிந்தனர். இளைஞனால் தங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்ற முடிவுக்கு வந்தார்கள். கள்வர் தலைவன் இளைஞனை கட்டிலிருந்து அவிழ்த்து விட்டதோடு இல்லாமல் தன்னிடம் இருந்த பணத்தில் கொஞ்சம் கொடுத்தான். நம்பிக்கை இல்லாமல் கிருஷ்ணநாமம் சொன்னதற்கே எவ்வளவு பலன் கிடைத்ததே என்று எண்ணியவன் அழியாத செல்வம் கிருஷ்ண நாமம்தான் என்ற முடிவுக்கு வந்தான். காட்டிலிருந்து ஊரில் இருக்கும் கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து திருடன் தந்த பணத்தை உண்டியலில் போட்டான். இனி ஊர் சுற்ற மாட்டேன், உண்மையாக பக்தி கொண்டு உழைத்து வாழ்வேன் என்று கிருஷ்ணனிடம் சத்தியம் செய்தான். உழைப்பால் பெரும் பணக்காரனும் ஆனான். இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா லைக் பண்ணிட்டு வாங்க. உச்சி வெயில் சுல்லென அடித்துக் கொண்டிருந்தது. மரங்களில் இலைகள் அசையாதிருந்தன. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை மனதில் நினைத்தபடி தன் குடிலில் அரை சயன நிலையில் படுத்துக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென பகவான் கிருஷ்ணர் அவன் முன் காட்சியளித்தார். அர்ஜுனன் பதறி எழுந்து நின்றான். என்ன அர்ஜுனா, அடிக்கிற வெயிலுக்கு சயனத்தில் ஆழ்ந்து விட்டாயா? தங்களைத்தான் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தேன் கிருஷ்ணா. கிருஷ்ண பரமாத்மா கேட்டார், அர்ஜுனா, உலகிலேயே சிறந்த பக்தன் யார் உனக்கு தெரியுமா? தாங்களே அதையும் சொல்லிவிடுங்கள் கிருஷ்ணா. மிகவும் பவ்யமாக சொன்னான். அர்ஜுனன் மிகுந்த எதிர்பார்ப்புடன் தன்னைத்தான் சிறந்த பக்தன் என்று பகவான் கிருஷ்ணர் தற்போது சொல்ல போகிறார் என்று நினைத்துக் கொண்டு காத்திருந்தான். அடுத்த ஊரில் உள்ள ராஜாதான் சரியான பக்தன். கிருஷ்ண பரமாத்மா இப்படி சொன்னதும் அர்ஜுனனின் ஆணவத்திற்கு சரியான அடி விழுந்து விட்டது. ஆனால் என்ன செய்வது, சொன்னது சாட்சாத் கிருஷ்ண பகவானாச்சே. அது எப்படி அந்த ராஜா அவ்வளவு பெரிய பக்தர்? வாருங்கள், நான் அவரை பார்க்க வேண்டும். அந்த ராஜாவின் பக்தியை புரிந்து கொள்ள வேண்டும் கிருஷ்ணா. சரி, என்னுடன் நீ வா, ராஜாவின் பக்தியை நீயே புரிந்து கொள்வாய். அப்படியே ஆகட்டும் கிருஷ்ணா. கிருஷ்ண பரமாத்மாவின் பல பல விளையாட்டுகளில் இன்று என்ன மாதிரியான விளையாட்டு அரங்கேறப் போகிறதோ என்று மனதில் எண்ணியபடி கிளம்பி கிருஷ்ணரை தொடர்ந்து சென்றான். இருவரும் ராஜாவின் அரண்மனையை அடைந்தனர். பகவான் கிருஷ்ணரை பார்த்ததும் மகாராஜா அரியணையில் இருந்து கீழே இறங்கி ஓடோடி வந்து பகவானை எதிர்கொண்டு வரவேற்றார். கிருஷ்ணரின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தார். நமஸ்காரம் கிருஷ்ணா. மகாராஜா பகவான் கிருஷ்ணரை தன்னுடைய அரியணையில் அமரச் செய்தார். அவருக்கு பக்கத்தில் கைகளை கூப்பியபடி மகாராஜா நிற்க, கிருஷ்ணருக்கு பக்கத்து இருக்கையில் அர்ஜுனனே அமரச் செய்தார். பகவான் கிருஷ்ணர் அரண்மனைக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்கிற விஷயம் நொடியில் பரவ உப்பரியில் நின்று கொண்டிருந்த மகாராணி ஓடோடி வந்து பகவான் கிருஷ்ணரின் காலடியில் விழுந்து நமஸ்கரித்தாள். அங்கே உடனே வந்த மகாராஜாவின் ஐந்து வயது மகன் குழந்தைத்தனமான வெகுளியான தோற்றத்துடன் வந்து நின்றான். பாலகன் பிறந்ததிலிருந்தே கிருஷ்ண பக்தி மகாராஜாவினால் ஏராளமாக ஊட்டப்பட்டிருந்தது. மகாராஜாவின் ஒரே வாரிசாயிற்றே. மகாராணி பகவான் கிருஷ்ணரின் காலில் விழுந்து நமஸ்கரித்து எழுந்து நின்றதும் அந்த பாலகனும் கிருஷ்ணரின் காலில் விழுந்து நமஸ்கரித்தான். கிருஷ்ணர் பாலகனை தூக்கி நிறுத்தி, அன்புடன் வாரி அணைத்தார். இதை பார்த்த மகாராஜாவின் உடம்பில் பக்தியால் புல்லரித்தது. சபையில் கூடிவிட்ட மந்திரிகளும் புலவர்களும் பாலகனுக்கு கிடைக்கப்பெற்ற அதிர்ஷ்டத்தை எண்ணி வியந்தனர். பகவான் கிருஷ்ணர், அரசே, உன்னிடம் ஒன்றை வேண்டி வந்தேன் என்றார். அதற்கு அரசர் தருகிறேன் என்று உடனே பதில் சொல்லவில்லை. இந்த பரந்த உலகமே அவருடையது. அப்படி இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவிற்கு நாம் என்ன தருவது, அவர் என்ன வாங்கிக் கொள்வது என்கிற மிகுந்த பக்தியில், கிருஷ்ணா, உன் திருவுள்ளம் என்றார். எனக்கு உன்னுடைய ஒரே மகன் வேண்டும், அது என்னுடைய பாக்கியம் கிருஷ்ணா. அதுவும் அப்படியே முழுதாக அல்ல மன்னா, எனக்கு உன் மகன் இரண்டு கூறுகளாக வேண்டும். உன் பாரியால் மகனுடைய கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள, மன்னா நீ உன் கூரிய வாளால் மகனை இரண்டாக வகுக்க வேண்டும். பாலகனின் வலது பக்கம் எனக்கு வேண்டும். அப்படி நீ வாளால் வெட்டும் போது பாலகனின் கண்களில் சிறிது கூட கண்ணீர் வரக்கூடாது. எனக்கு கொடுப்பாயா? கண்டிப்பாக, எல்லாம் உன் திருவுள்ளம் கிருஷ்ணா. சபையே ஸ்தம்பித்தது. அர்ஜுனன் மனதில் மட்டும் கிருஷ்ணன் ஒரு தீராத விளையாட்டு பிள்ளை, உலகமே அவனுடையது என்னும் போது எதையும் அவன் நிகழ்த்தி காட்டுவான் என்கிற ரீதியில் சிந்தித்தான். கிருஷ்ணர் பாலகனிடம், கடைசியாக நீ என்ன சொல்ல விரும்புகிறாய்? பகவானே, கடந்த ஐந்து வருடங்களாக என்னுடைய இந்த உடம்பு கிருஷ்ணா கிருஷ்ணா என்றுதான் துடித்தது. எனவே இது கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிப்பு ஆக வேண்டிய உடம்புதான், கிருஷ்ணார்ப்பணம். இருப்பினும் கடைசியாக ஒரு தடவை நான் கிருஷ்ணாஷ்டகம் சொல்லிவிட்டு உன் திருவடி சேர விரும்புகிறேன். சபையினரின் கண்களில் நீர் திரண்டது. சிலர் வெடித்து அழ ஆரம்பித்தனர். பகவான் கிருஷ்ணர் பாலகனின் மழலை குரலை கேட்க விரும்பி சரி சொல் என்றார். சபை மூச்சை பிடித்து கொண்டு கேட்க தயாரானது. பாலகன் கணீர் என்று மனம் உருக மழலை குரலில் பாடிவிட்டு நிறுத்தினான். மன்னன் உரையிலிருந்து தன் கூரிய வாளை உருவினான். மகனை நோக்கி விரைந்தான். மகாராணி பாலகனை அசையாது பிடித்து கொள்ள மன்னன் மகனை இரு கூறாக வெட்ட போகும்போது பாலகனின் இடது கண்களில் மட்டும் கண்ணீர் செறிந்தது. பகவான் கிருஷ்ணன் உடனே மன்னா நிறுத்து என்று கட்டளையிட்டார். கிருஷ்ணர் பாலகனிடம், நான் தான் உன் கண்களில் கண்ணீர் வரக்கூடாது என்று சொன்னேனே, இரண்டு கண்களிலும் கண்ணீர் வராமல் அதெப்படி உன் இடது கண்ணில் மட்டும் என்று கேட்டார். ஆமாம் பகவான் கிருஷ்ணரே, என்னுடைய உடம்பின் வலது பாகத்தை மட்டும்தான் தாங்கள் கேட்டீர்கள். அதை கேட்டு வருந்திய என் இடது பாகம் நான் என்ன பாவம் செய்தேன் என்று தன்னை அடக்க முடியாமல் அழுகிறது கிருஷ்ணா. இதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் பாலகனின் பக்தியை நினைத்து சொக்கி போயினர். அர்ஜுனன், இதுவல்லவோ ராஜாவின் பக்தி, தான் இவர்கள் முன் எந்த மூளை என்று நினைத்து பயபக்தியுடன் பாலகனை கும்பிட்டான். பகவான் கிருஷ்ணர் ஒரு அர்த்த புன்னகையுடன் அர்ஜுனனை பார்த்தார். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.